இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஆயில நீங்க தலையில தேய்ச்சோன்னு இவ்வளவு நீளமா முடி வளரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்கிரீடியன்ட் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி என் ஒய்ஃப் சொன்னாங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க இந்த வீடியோ முழுக்கவே நம்மளுக்காண்டி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். எப்படின்னு பாருங்க வீடியோ முழுக்க.
இதில் இப்போ நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோம்னா, கரப்பான் இலை, வெந்தயம், நெல்லிக்காய், கருவேப்பிலை இலை, பொன்னாங்கண்ணி கீரை, சோற்றுக்கற்றாழை, செம்பருத்தி இலை, வேப்பிலை, மருதாணி இலை, கருஞ்சீரகம், செம்பருத்தி பூ. இது கூட ஆவாரம்பூவும் சேர்த்துக்கணும். அது கூட சின்ன வெங்காயமும் காஞ்ச தேங்காயும் ஆட் பண்ணிக்கணும்.
இப்போ மிக்சியில எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறீங்களே, இதுக்கு அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு எண்ணெயை வந்துட்டு காய்ச்சணும்.
ஓகே, இதை ஃபுல்லாவே அரைச்சிருவீங்க.
ஆமாம், ஃபுல்லாகவே அரைச்சிட்டு எண்ணெய் பாயில் ஆனதும் ஒவ்வொன்றா போடணும். இப்போ வந்துட்டு நம்ம வச்சுருந்த இலையெல்லாம் வந்துட்டா தனியாக அரைச்சிட்டோம். வெங்காயம் தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம், நெல்லிக்காய் தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம், அந்த தேங்காயெல்லாம் தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். வேணும்னா நம்ம கருஞ்சீரகத்தை தனியாக அரைச்சிக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கலாம், வெந்தயத்தையும் தனியாக அரைச்சிக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் அப்படியே போட்டேன் ஆயிலில்.
முக்கியமா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்க போறது என்ன கேட்பாங்க அப்படின்னா, எவ்வளவு எண்ணெய்க்கு என்னென்ன சேர்க்குறீங்க, இப்போ என்னென்ன பண்ண போறீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. சரியா? எவ்வளவு எண்ணெய் போடுறீங்க?
1.25 லிட்ரு.
ஓகே, 1.25 லிட்டர் என்ன எண்ணெய்?
தேங்காய் எண்ணெய் தான் போடுவாங்க, வேற என்ன எண்ணெய் போடுவாங்க?
நான் வேப்பெண்ணெய் நினைச்சேன். சரி, ஓகே. தேங்காய் எண்ணெய் எவ்வளோ நேரம் காய்ச்சுவீங்க?
ஒரு 5 to 10 minutes வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பாயில் ஆகணும். பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணணும்.
கேட்குறீங்க.
அடுத்து வந்துட்டு நம்ம அப்போ தான் வீடியோவில் வந்து காமிக்க மறந்துட்டோம். ஆனியன் வந்துட்டு அரைச்ச ஆனியன் வச்சுருக்கோம், அந்த இதை சேர்த்துக்கணும்.
ஓகே,
சேர்த்துட்டு
அரைச்ச ஆனியன். அதுக்கடுத்து
நெல்லிக்காய்,
நெல்லிக்காய் அரைச்சி வச்சது, ரைட்டா? நெக்ஸ்ட்டு ரெஸ்டா?
நெல்லிக்காய் ஆட் பண்ணிவிட்டு இதோடு நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் இது வச்சுருந்தோம், தேங்காய் வச்சுருந்தோம், அந்த இதெல்லாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம், அந்த இதையும் போட்டுருக்கோம்.
ஓகே, தேங்காய் வந்து ஃப்ரெஷ் காயே எடுத்துக்கலாமா இல்லை ஆயில் பதத்தில் இருக்க தேங்காய்?
ஆயில் பதத்தில் இருக்குது.
ஓகே, எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விடணும்
அதுக்கடுத்து நம்ம வச்சிருந்த அந்த இதெல்லாம் இலைகள்,
இலைகள் எல்லாமே. சரி, இதில் என்னென்ன லீஃப் சேர்க்குறீங்க?
வேப்பல்லை,
ம்
மருதாணி இலை, கருவேப்பிலை, கருவேப்பிலை தான் முக்கியமானது, செம்பருத்தி இலை,
ம் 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 என்னங்க கறி குழம்பு கொதிக்கிற மாதிரி கொதிக்குது.
அது ஆமாம், செம்பருத்தி இலை. அதுக்கடுத்து வந்துட்டு வாங்குதுப்பா.
ஃப்ளோ வாங்குதா?
ம்.
வாங்குங்க வாங்க. இப்ப இறக்கலாம்ல, டார்க் கலரா தானே இருக்கு.
இப்போ இறக்கலாம். முதல்ல வந்துட்டு போடும்போது எப்படி ஒயிட் கலர் மாதிரி இருந்துச்சு, இப்போ பாருங்க அந்த அந்த பதத்துக்கு வந்துருச்சா?
Right, okay. இது என்ன கம்மியான மாதிரி தெரியுது, வத்திருமா?
ஆமாம், இப்போ வந்துட்டு 1.25 லிட்ரு போட்டிருக்கோம்னா ஒரு 3/4 லிட்ரு தான் கொடுக்கும். 3/4 லிட்ரு இல்லைன்னா 1 லிட்ரு தான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தோம்னா.
ஓகே நமக்கு தேவையான எண்ணெய் நமக்கு கிடைச்சிருச்சு.
ஆமாம்.
இதை 2 தடவை வடிகட்டணும்னு சொன்னாங்க. ஒன் டைம் வடிகட்டினதுக்கு அப்புறமே ஓரளவு கசடு இருந்துச்சு. ரெண்டாவது தடவை வடிகட்டும் போது அதோட பெட்டரா கசடு இல்லாம ஆயில் மட்டும் நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணி கொடுத்துருச்சு. இதனால என்ன பெனிஃபிட்னு அவங்க கிட்ட கேட்டபோது அவங்க சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஹேரை க்ரோத் பண்ணும், டேண்ட்ரஃப் எதுவுமே இருக்காது. 3 மந்த் இதை நம்ம யூஸ் பண்ணாலே நல்ல க்ரோத் கொடுக்குன்றதை நம்ம கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. இது நிறையாவே அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தனால தான் அவங்க ஹேர் இவ்வளோ நாள் நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி. நானும் இது போட்டு பார்த்தேன், எனக்கு ஜென்ஸுக்கும் நல்லா தான் இருக்கு. இந்த மாதிரி ஹேர் க்ரோத் உங்களுக்கு நல்லா ஆகணும் அப்படின்னா இது மாதிரி நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றதையும் கீழே பயோல ஃபுல்லாவே கொடுத்துட்றேன். 1 லிட்டர் எண்ணெய்க்கு எவ்வளவு நம்ம சேர்க்கணும், என்னென்னது கொண்டு வரணும் அப்படின்றத கொடுத்துட்றேன். மேலும் இந்த மாதிரி எஸ்பி மிஸ்ஸஸ் எஸ்பி அவங்களோட விழாக்கை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் தேடல் நானும் சேனல்ல உங்களுக்கு மேலும் மேலும் புதுவிதமானது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you.